குடியிருப்பு பகுதி அருகே பொது மின் மயானம் அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. மின் மயானம் பணிகளை கைவிடக் கோரி கோஷங்களை எழுப்பி சாலையில் அமர்ந்து கிராம மக்கள் போராட்டம். தேனி மாவட்டம் வீரபாண்டி பேரூராட்சிக்குட்பட்ட பதினைந்தாவது வார்டு பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அருந்ததிய சமுதாய குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கென்று அந்த பகுதியில் சமுதாய சுடுகாடு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வீரபாண்டி பேரூராட்சி சார்பில் அருந்ததியர் சமுதாய சுடுகாட்டை பொது மின் மயானமாக அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மின் மயானம் பகுதியை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொது மின் மயானம் அமைக்கப்பட்டால் நாள்தோறும் ஏராளமான உடல்கள் கொண்டு வரப்பட்டு எரியூட்டப்படும் நிலை ஏற்படும். இதனால் அருகில் உள்ள குடியிருப்பு வாசிகள் தொற்று நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகும் நிலை உருவாகும் என கிராம மக்கள் தெரிவித்தனர். மின் மயானம் அமைப்பது குறித்து கிராம மக்களிடம் எந்தவித கருத்தும் கேட்காமல் வீரபாண்டி பேரூராட்சி நிர்வாகம் தன்னிச்சையாக செயல்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து பலமுறை புகார் தெரிவித்தும் தங்களது கோரிக்கை குறித்து பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறும் கிராம மக்கள், மின் மயானம் அமைக்கும் பணியை பேரூராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சார், நான் வந்து வீரபாண்டி பேரூர் பகுதியிலேருந்து பேசுகிறேன். இந்த பகுதியில் வந்துட்டு மின் மயானம் அமைக்கிறதுக்காண்டி யாருக்கிட்டையும் முறையாக வந்து பெர்மிஷன் யாருக்கிட்டையும் கேட்கல. இவங்களா வந்துட்டு திடீர்னு வந்துட்டு இந்த பகுதியில் நான் மின் மயானம் அமைக்கிறோம்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து குழியை தோன்றாங்க. அஞ்சு ஆறு குழி வந்துட்டு பெரிய குழி வரையும் தோண்டியிருக்காங்க. இந்த பகுதியில் வந்துட்டு சுற்று வட்டார பகுதியில் வந்துட்டு நிறையா குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. இது இதுக்கு இவங்க குழி தோன்றதுக்கு முன்னாடியே வந்து அமைஞ்சிருக்கு. அதனால வந்துட்டு இப்போ வீடுகள் பகுதியில் அதிகம் இருக்கிறனால வந்துட்டு ரொம்ப பாதிப்படைய போகிறது நாங்கள் தான். இதனால வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்து, மின்மயானம் அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பகுதியில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட வந்து முறையாக வந்து போராடினோம். உடனே வந்துட்டு அவங்க வந்துட்டு அப்படியே ஓடி போயிட்டாங்க ஒவ்வொரு ஆளுகளாக வந்துட்டு.
இவங்க வந்து இவ்வளோ பேர் திரண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் வந்துட்டு இந்த பகுதியில் சு மின் மயானம் அமைக்கிறத வந்துட்டு முழுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். இது வந்து எங்கள் பகுதியில் உள்ள மக்களோட கோரிக்கை. இதுக்கு வந்துட்டு இந்த பகுதியில் வந்துட்டு மின் மயானம் அமைக்கிறதுக்காண்டி யார் வந்து பெர்மிஷனை கொடுத்தா அது உங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். யாரையுமே கேட்காம இவங்களாம் வந்துட்டு வீரபாண்டி பகுதியில் வந்துட்டு மின் மயானம் அமைக்கிறோம், யார் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு முழுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் இது யாருன்னு போது எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.